உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்குமே வணக்கம். தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர்? தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பான சந்தேக நபர்கள் 4 பேர் உள்ளனர். மேலும் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பான கைதிகள் 8 பேர் உள்ளனர். அவர்களுள் 3 பேர் ஆயுள் தண்டனை கைதிகள், 2 பேர் ஆயுள் மேல்முறையீட்டு கைதிகள், 2 பேர் மரண தண்டனை கைதிகள் மற்றும் ஒரு கைதியும் உள்ளார். மேற்கண்ட தமிழ் அரசியல் கைதிகளை எந்த சிறைச்சாலையில் வைத்திருக்கிறீர்கள்? வெலிக்கடை சிறைச்சாலை, மகசின், கொழும்பு, மகர, தும்பர, பூசா, நீர்கொழும்பு போன்ற சிறைச்சாலைகளில் தடுத்து வைத்துள்ளோம். அவர்களின் விடுதலைக்கான கால அளவு என்ன? பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் தண்டனை காலம் முடிந்ததும் விடுவிக்கப்படுவார்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒரு சந்தேக நபர் நீதிமன்றத்தால் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டால் சிறையில் இருந்து விடுவிக்கலாம். ஒரு கைதி மேன்முறையீடு செய்திருந்தால் அந்த மேன்முறையீடு விசாரிக்கப்பட்டு இறுதியில் விடுவிக்கப்படலாம். இந்த கைதிகளை மனிதாபிமான அடிப்படையில் அல்லது ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்க முடியுமா? அரசியலமைப்பின் 34வது பிரிவின்படி ஒரு கைதிக்கு மன்னிப்பு வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகள் அரசியலமைப்பில் உள்ளன. தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பான மேலதிக தகவல்களை மேலும் வருகின்ற காணொளிகளில் காண்போம். இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.